ராமநாதபுரத்திலிருந்து முஜாஹிதீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, காபாவில் கேட்கப்படும் துஆ கண்டிப்பாக இறைவனால் அங்கீகரிக்கப்படும் என்று கூறுகிறார்களே, அது உண்மையா? அதற்கு ஆதாரம் உண்டா? அதுக்கு எதுவும் சிறப்பு உண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காபாவில் கேட்குற துஆவுக்கு அப்படின்னு சிறப்புகள் எதுவும் சொல்லப்பட்ட மாதிரி ஹதீஸில் ஆதாரபூர்வமான செய்திகளை பார்க்க முடியல. ஒரு செய்தி வருகிறது, அதுவும் பலவீனமான செய்தி தான். நான்கு இடங்க நேரங்களில் வந்து வானம் திறக்கப்பட்டு துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. ஒரு ரெண்டு அணிகள் அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்காக வேண்டி போகிற நேரத்தில் அவங்க அந்த அணி சந்திக்கிற நேரத்தில் வானம் திறக்கப்படுகிறது. அது மாதிரி மழை பொழிகிற நேரத்தில் வானம் திறக்கப்படுகிறது. அது மாதிரி காபாவை காணுகிற தருணத்தில், காபாவை பார்க்கும் பொழுது இந்த ருய்யத்தி அல் காபா, காபாவை காணுகிற நேரத்தில் இந்த வானம் திறக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் ஒரு நான்கு செய்திகள் வந்து இந்த நேரத்தில் துவா அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லி சில அறிவிப்புகள் வருகிறது. ஆனால் அந்த அறிவிப்புகள் பலவீனமாக இருக்கிறது. அறிவிப்பாளர் தொடரில் நிறைய சிக்கல் இருக்கிறது. பலவீனமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் இல்லை. நார்மலாக வழிபாடு செய்கிறோம், ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிருக்கோம், ரொம்ப முக்கியமான அதிகப்படியான நன்மைகள் தரக்கூடிய ஒரு இடம். ஏன்னா நான் மற்ற இடங்களில் செய்கிற நன்மைகளை விட ஆயிரம் மடங்கு அதிகமான நன்மைகளை நமக்கு இது பெற்றுத்தரக்கூடியது. அப்படியெல்லாம் மார்க்கத்தில் கூடுதல் சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்க காரணத்தினால அந்த சிறப்புகளை மையமாக வைத்து நம்முடைய வழிபாடுகள், நம்முடைய பிரார்த்தனைகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர காபாவில் கேட்கப்படுகிற காரணத்தினால் அது கூடுதல் முக்கியத்துவம், அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும் என்று சொல்வதற்கு ஆதாரபூர்வமான செய்திகள் நமக்கு எதுவும் இல்லை.